vadamadurai அருகே சூறைக்காற்றுக்கு அரசு டவுன் பஸ்சின் மேற்கூரை பறந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல். வடமதுரை அருகே உள்ள குருந்தம்பட்டியில் இருந்து திண்டுக்கல்லிற்கு அரசு டவுன் பஸ் ஒன்று இயக்கப்படுகிறது. இன்று மதியம் அந்த பஸ் குருந்தம்பட்டியில் இருந்து திண்டுக்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தது. பஸ்ஸில் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்தனர். திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வடமதுரை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே டவுன் பஸ் சென்றபோது அந்த பகுதியில் பலத்த சூறைக்காற்று வீசியது. இதில் திடீரென டவுன் பஸ்ஸின் மேற்கூரை தகரம் முழுவதும் பெயர்ந்து காற்றில் பறந்து தொங்கியது. இதனால் பஸ்ஸில் பயணம் செய்த பயணிகள் அதிர்ச்சியில் கூச்சலிட்டனர். அதனைத் தொடர்ந்து பஸ் டிரைவர் பஸ்ஸை சாலையோரம் நிறுத்தினார். அதன் பின்னர் பஸ்ஸில் இருந்த பயணிகள் மாற்று பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து பஸ் டிரைவர் அந்த பஸ்ஸை மெதுவாக இயக்கி பணிமனைக்கு கொண்டு சென்றார். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த காட்சியை அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் சிலர் செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். அந்த காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் வடமதுரை பகுதிகளில் இயக்கப்படும் ஓட்டை உடைசல் பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை இயக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சந்திர மீடியம்லேயே.